நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து உண்மை எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்மளோட அஞ்சலியோட ஆட்டம் என்னவா இருக்கும்? அஞ்சலி இதுக்கு மேலே வாயே திறக்க முடியாதுங்க. அஞ்சலி அடிச்சு ஓட விட்றாங்க. இனிமேல் அந்த வீட்டு பக்கம் வந்தால் மவளை அவ்வளோதான் உன்ன. ஏண்டி நீ எல்லாம் பொண்ணா சொல்லு, ஒரு பொண்ணு பண்ணுற வேலையை செஞ்சிருக்க, கேவலம். காசு காசப்பட்டு பணத்தை காசப்பட்டு கட்டின புருஷங்கிட்ட பொய் சொல்லிட்டு, ஏன் புருஷனவே பொய் சொல்லி தானே கல்யாணம் பண்ண வந்தா, நீ எல்லாம் பொண்ணாக இருக்கிறதுக்கு லாக்கே இல்லை, உன்னெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பார்த்தா என்ன செருப்ப கழுத்துன்னு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் பேசினு இருக்காரு. உடனே என்னை மன்னிச்சிருங்க கார்த்தி, உங்க கூட இருக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, என்னால் எப்பவுமே குழந்தை பெற்றுக்க முடியாது, அதனால தான் அந்த பொய்யை சொன்னேன், எங்கே நீங்கள் என்னை விட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு. நீ என்கிட்ட உண்மையாக சொல்லியிருந்தா கூட நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்க மாட்டேன்டி, ஆனால் என்கிட்ட பொய் சொன்ன பார்த்தியா, இதனால இந்த ஒரே காரணத்தினால தாண்டி எனக்கு நீ வேணான்னு தோணுது, ஒழுங்கு மரியாதையை நீயா போயிரு, என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள. ஐயோ கார்த்தி என்னை மன்னிச்சிருங்க, காலில் விழுந்து கதறாங்க, காலையில விழு நீ எங்கேனா உள்ள, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, போறியா இல்லையாடின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி இழுத்துன்னு போய் வெளியே தள்ளுறாங்க. ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம அஞ்சலி ஒரு பக்கம் முழிக்க உடனே கழுத்தை பிடிச்சின்னு போய் வெளியே தள்ளிடுறாங்க. அஞ்சலி ஓன்னு ஒப்பாரி வச்சுன்னு ஒரு பக்கம் வீட்டுக்கு போயிடுறா. எப்படியா அவகிட்ட இப்போதைக்கு ஒரு 30 லட்சங்குதுங்க. அடடா சரி பரவாயில்ல, அவன் போனா மயிரா போச்சு, 30 லட்சம் இதுல அதை வச்சு நம்ம காலத்தை ஓட்டில ஏதோ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்கா. அதையும் நம்ம இலக்கியா ஒரு ஆப் வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம இலக்கியா நினைக்க மாட்டாங்க. அந்த சமயத்துல அவ வாழ்க்கையை திரும்ப நம்ம கொடுக்கணும் தான். கார்த்தி அவ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா ஆவேசத்துல கோவத்துல, இனிமே தான் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. அண்ணி நீங்க சும்மா இருங்க, நீ எல்லா டைமும் உங்களுக்கு பேச்சை கேட்டு தான் வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுன்னு சொல்லிட்டு அவளுக்கு வாய்ப்பு கொடுத்து லாஸ்ட்ல உங்க மேலேயே நான் சந்தேகப்பட்டு உங்களவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு, எனக்கு எப்படி நான் சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. நீ ஒவ்வொரு டைமும் உங்களை தப்பா பேசுற போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, புரிஞ்சிக்காம நான் எதுவுமே புரிஞ்சிக்காம நான் முட்டாள் மாதிரி நடந்துன்னு இருந்திருக்கேன் இத்தனை நாளா. நான் ஒரு முட்டாள நீ, நான் ஒரு முட்டாள, என்னை இப்படியே விட்டுருங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் எரிச்சலாக தான் இருக்கு, என்னடா இது இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கால அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறான். உடனே எடுத்து பேசு எடுத்து பேசு, அந்த கம்நாட்டி தான், அந்த உருப்படாதவன் தானே, அவன் தான் நம்ம குடும்பத்தை கெடுத்துன்னு இருக்கிறது, அவன் கூட எதுக்கு நீ பேசின்னு இருக்க சொல்ல பார்க்கலாம், ஏதோ தலையெழுத்துன்னு கல்யாணம் பண்ணி வச்சிட்டான், அந்த கல்யாணம் பண்ணி வச்சா பார்த்தியா அதுதான் என் வாழ்க்கையில பண்ண முதல் தப்பு, அவன் பேச்சை கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே நாசமாக போச்சு, அழிஞ்சு போச்சு, உருப்படாம போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சப்ப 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 சப்பன்னு பேச ஆரம்பிச்சிடறாரு. உடனே நம்ம அஞ்சலி இருந்துன்னு ஒரு பக்கம் ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க, புண்பட்ட நெஞ்சை இன்னும் புண்படுத்துறீங்களே, இதை கேட்கும்போது எனக்கு அப்படியே ஈரக்கொலையே நடுங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு போய் நடுங்காம இருக்க மாதிரி குழந்தையே இல்லாமல் இத்தனை நாள் என்ன பைத்தியக்கார மாதிரி திரி வச்சுக்கிறியே, எத்தனை டாக்டரு கோர்ட்டு எல்லாத்தையும் நம்ப வச்சு ஏமாத்திக்கிறியே, நீ எல்லாம் பொண்ணு தானடி, உன்னெல்லாம் பொண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கே எனக்கு அவமானமா இருக்கு, என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, நீயா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதவே சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து டேய் விட்றா அந்த ஒரு டைம் இலக்கியா சொல்ற மாதிரி கரெக்டு தான், ஒரு பொண்ணோட வாழ்க்கை அதையும் நம்ம பார்க்கணும்டா, நம்ம குடும்பத்தில் யாரும் இது வரைக்கும் ஒரு பொண்ணை கூட கஷ்டப்படுத்துறதா இருந்தா நீ கஷ்டப்படுத்திடாத, அந்த அவ பேர் நம்மளுக்கு வேணாம், கொஞ்ச நாள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் டைவர்ஸ் எல்லாம் முடிஞ்சுட்டு அவளுக்குன்னு ஒரு செட்டில்மெண்ட்டா அவளுக்கு எந்த மண்ட்டுலையும் இல்லை, என் வாழ்க்கையை நாசனப்படுத்திட்டு அவளுக்கு செட்டில்மெண்ட் வேறு செட்டில்மெண்ட் அப்படி சரி ஓகே செட்டில்மெண்ட் கூட கொடுத்து விட்றேன், என் வாழ்க்கையை விட்டு போனால் போதும், இவ என் வாழ்க்கையிலே இவ தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆத்திரமாக வருது, கோபமாகவும் வருது. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.